சண்டை. இந்த கதையை பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. தர்மனுக்கும் பீமனுக்கும் எப்படி சண்டை வரும்? அண்ணன் தம்பிங்க. தர்மம் எது சொன்னாலும் எல்லாரும் ஒத்து போகிறாங்க. ஒரு நாள் ஒரு சின்ன சண்டை வந்தது. அது என்ன சண்டைன்னு பார்ப்போம். ஒரு நாள் தர்மனும் கர்ணனும் தர்மத்தில் சிறந்தவர்கள். நான் சொல்றது புரியுங்களா? தர்மனும் கர்ணனும் தர்மத்தில் மிக சிறந்தவர்கள். ஆனால் புகழ் வந்து கர்ணனுக்கு தான் இருந்தது. தர்மர் அந்த அளவு யாரும் சொல்ல மாட்டாங்க. தர்மர் வந்து மிகப்பெரிய கர்ணனை விட தர்மசாலின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த புகழ்ச்சி கர்ணனுக்கு மட்டும்தான் இருந்தது. இதற்கு ஒரு சம்பவம் காரணமாக இருந்தது. என்ன சம்பவம்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் தர்மர்கிட்ட ஒருத்தன் வந்து தர்மம் கேட்க வரான். ஐயா, ரொம்ப குடும்பத்தில் கஷ்டம், பிள்ளைங்க நாலஞ்சு பிள்ளைங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஏதாச்சும் கொஞ்சம் பொன் பொருள் இருந்தால் கொடுங்க, அல்லது உணவுப் பொருள் இருந்தால் கொடுங்க, எங்களுக்கு வாழ்க்கையே சிரமமாக இருக்குது அப்படின்னு கேட்கலாம். தர்மர் யோசனை பண்ணிட்டு ஒரு வாரம் கழிச்சு வா தரேன் ஏதாச்சும்னாரு. இதை பீமனும் பக்கத்துல இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கான். அவனும் போயிடுறான். போனவனே ஒரு தன்றாவை எடுத்துகிட்டு வந்தான் பீமன். எங்கள் அண்ணன் தர்மர் காலத்தை வென்றவர், முக்காலும் அறிந்தவர், மிகப்பெரிய தர்மசாலி அப்படின்னு சொல்லி தன்றாவை போட்டுக்கிட்டு ஊரெல்லாம் கிளம்பிட்டான். தர்மருக்கு ஒரே சந்தேகம், என்னடா அது, நம்ம ஒன்றுமே சொல்லலையே, அடுத்த வாரம் வா, ஏதோ பணம் தரோம் பொருள் தரோம் தானே சொன்னோம், பீமன் ஏன் தம்பி இப்படி தன்றா போடுறான் ஊரெல்லாம், காலத்தை வென்றவருங்கிறான், தர்ம பிரபுங்கிறான், முக்காலும் உணர்ந்தவருங்கிறான், இதில் என்ன அர்த்தம் இருக்குது, ஒன்றுமே புரியலை. டேய் நிப்பாட்றா, இங்கே வாடா அப்படிங்கிறார் பீமனை. பீமனை வந்து கூப்பிட்டு என்னென்ன என்னடா தன்றா போட்டுக்கிட்டு இருக்க? ஆமாண்ணா, நீ முக்காலத்தையும் உணர்ந்தவர், மிகப்பெரிய தர்மசாலி, புரியுதா, கடவுளுக்கு நிகரானவர் அப்படிங்கிறான். என்னடா பைத்தியம் பிடிச்சி போயிடுச்சா, எதுக்காக அப்படி சொல்கிறேன்? ஆமாம், ஒருத்தன் வந்து உன்கிட்ட தானம் கேட்குறான், தர்மம் கேட்குறான், நீ என்ன சொல்லியிருக்கணும்? இருந்தால் கொடுத்துருக்கணும், இல்லை என்னட்ட இல்லைப்பான்னு சொல்லியிருக்கணும். நீ அடுத்த வாரம் வா தரேன்னு சொன்னியே, அடுத்த வாரம் வரைக்கும் நீ உயிரோடு இருப்பியா? சரி, நீயே உயிரோடு இருக்கதா வச்சுக்கோ. உன்னுக்கிட்ட தர்மம் கேட்டு வந்தானே அவன் அடுத்த வாரம் வரைக்கும் உயிரோடு இருப்பானா? இது எப்படி தெரியும்? முக்காலும் உணர்வுனுக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ நாள் உயிரோடு இருப்போம்னு. ஆக மொத்தம் நீ முக்காலத்தையும் உணர்ந்தவன் தெரிஞ்சிருந்திருக்க, முக்காலத்தையும் தெரிஞ்ச தொட்டு தான் நீ அடுத்த வாரம் வான்னு இருக்க, புரியுதா?
தர்மங்கிறது அன்றறிவாம் என்னாது அறம் செய்க அப்படின்னாரு. நினச்ச உடனே கேட்டவனுக்கு கொடுத்துடணும், அதுதான் தர்மம். நீ ஒரு வாரம் கழிச்சு வா தரேன்னு சொன்னீங்கன்னா முக்காலத்தையும் உணர்ந்தவனால் தான் அதை சொல்ல முடியும். நீ எவ்வளோ பெரிய தர்ம பிரபு, நீயே அடுத்த வாரம்னு சொன்னீங்கன்னா சராசரி மக்கள் எப்படி தர்மம் செய்வார்கள்? மிகப்பெரிய கொஸ்டின். தர்மரையாக பார்த்து பீமன் கேள்வி கேட்டான். பயந்து போட்டார். அவன் கேட்ட கேள்விகளுக்கு தர்மரால் பதில் சொல்ல முடியலை. அப்பா சாமி மன்னிச்சுக்கடா, தெரியாமல் சொல்லிட்டேன், நான் அவனை கூப்பிட்டு ஏதாச்சும் கொடுத்துறேன்னு உடனே கூப்பிட்டு ஏதோ கொடுத்தார். எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, தர்மத்தில் சிறந்தவன் எப்படி இருக்க வேண்டும், தர்மசாலி என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மகாபாரதத்தில் வர கதை தான் இது. உடனே அவங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேகம் வந்துரு. இந்த பிரச்சனை எல்லாம் அண்ணன் தம்பிக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? பீமன், நகுலன், சகாதேவன் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. உடனே சரி, இவ்வளோ தர்மம் அண்ணன் செய்கிறாரு, ஆனால் இந்த புகழ் கர்ணனுக்கு தான் இருக்கு. கர்ணனை போல மிகப்பெரிய தர்மசாலி யாரும் கிடையாது. அப்படிதான் புகழ்ச்சி அடைஞ்சிருக்கான். இந்த புகழ்ச்சி ஏன் அண்ணனுக்கு வரல? அண்ணனு கேட்டவனுக்கெல்லாம் இல்லாமல் கொடுப்பாரு. இன்னைக்கு நடந்த சம்பவம் வேற. ஆனால் இது வரைக்கும் அவர் இல்லைன்னு சொன்னார், கேட்டவனே இருக்கிறத கொடுக்குறவர். இது பெரிய சந்தேகம் அவங்களுக்குள்ள. சரி, கிருஷ்ண பரமாத்மாவை கூப்பிடு, அவருக்கு தான் தெரியும் இதோடைய ரகசியம் என்னன்னு, கிருஷ்ண பரமாத்மாவை கேட்போம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவை வர சொல்கிறாங்க. அவரும் வர்றார். இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. நாங்களும் தான் அள்ளி அள்ளி கொடுக்குறோம், எங்களுக்கு தர்ம பிரபுன்னு பட்டமெல்லாம் கிடையாது, பேரளவுக்கு தான் தர்மம்னு இருக்குது, கர்ணனுக்கு தான் புகழும் பேரும் இருக்குது. இது என்ன காரணம் கிருஷ்ணா? அப்படியா, டெஸ்ட் வச்சிருவோமே, எதையும் வாயால் சொன்னால் இல்லைப்பா கர்ணன் தான் நிறையா தர்மம் செய்கிறவங்க, உங்கள் அண்ணன் கிடையாது நான் சொன்னால் நல்லா இருக்குமா? அது ஒரு டெஸ்ட் வச்சு பார்த்துருவோம், அப்போ தெரிஞ்சிருக்கும்ல. ஓகேன்ட்டான். சரி, கர்ணனை கூப்பிட்றாரு, வாங்கடா போவோம் எல்லாரும் போய் கர்ணனை போய் பார்க்குறாங்க. உனக்கும் தர்மருக்கும் ஒரு போட்டி, இந்த நான்கு பஞ்சபாண்டவர்களுக்கும் உங்கள் துரியோதன குடும்பத்துக்கும் ஒரு போட்டி வைக்கிறேன். என்ன போட்டி? கர்ணன் கேட்குறான். தர்மம் செய்யணும். அப்படியா, சரி என்ன செய்யணும் சொல்லு அப்படிங்கிறான் கர்ணன். சரி வாங்கன்னு ஒரு ஊர் கழைச்சிருவார். மிகப்பெரிய ஒரு தங்க மலை. ஒரு நாள் உங்கள்கிட்ட இந்த ஒரு நாளில் தங்க மலையை உடைச்சி தர்மம் எவ்வளோ பண்ணுறானோ, யார் நிறையா பண்ணுறானோ அவன் தான் தர்மசாலி. போட்டி. சரி ஒத்துக்கிட்டான் கர்ணன், ஒத்துக்கிட்டான், தர்மரும் ஒத்துக்கிட்டார். இன்னைக்கு காலையில் ஆரம்பித்து நாளை காலைல பத்து மணிக்கு வரேன். இந்த மலையை யார் எந்த அளவுக்கு உடைச்சி கொடுக்குறா ஊர் மக்களுக்குன்னு பார்த்துருவோம் அப்படின்ட்டார். சரி, உடனே பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேர், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பீமன், தர்மர் எல்லாம் பெரிய கட்டாரத்தை எடுத்தானுங்க. இந்த தங்க மலையை அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாப்பாடு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்டா, ஊர் மக்களுக்கு ஒருத்தன் தண்டரா போட போ, தங்கம் இருக்குது வேணுங்கிறத எடுத்துகிட்டு போங்கடா வந்து ஒட்டாச்சி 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 எல்லாம் ஊர் மக்களுக்கு பாதி உடச்சி விட்டாங்க சாயந்தரத்துக்குள்ளே.
கர்ணன் ஒரு மலையை உடைக்கவே இல்லை. அவன் பாட்டில் உட்காந்துருக்கான், ஜாலியாக போகிறான் இருக்கிறான் சொல்கிறான். தினத்தந்தி பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருக்கான். மக்கியா நாள் போனான். மக்கியா நாள் ஆச்சு. கிருஷ்ண பகவான் தான் போகிறார் அங்கே. பீம, தர்ம, நகுலம், சகாதேவன், அர்ஜுனா எல்லாம் சொல்கிறான். பாத்தியா கிருஷ்ணா, நீ சொன்ன உடனே இந்த மலையில் முக்கால்வாசி மலையை உடைச்சி எல்லா ஊர் மக்களுக்கும் கொடுத்துட்டான். கர்ணன் பாரு, இந்த மலையை ஒரு கொஞ்சம் கூட உடைக்கல, அப்படியே வச்சிருக்கான் முழுசா. அவன் பேராசை பிடிச்சவன் கர்ணன். நான் சொல்ல புரியுங்க, நீ சொல்லிட்டு போனேன், அவன் கொஞ்ச நாச்சும் உடைச்சானா, அப்படியே வச்சிருக்கான் மலையை. என்னன்னு நீ போய் கேளு, இப்போ நாங்கள் தானே செய்யும் பொறுப்பா. ஒரு சைடு நியாயத்தை கேட்டுட்டு விஜய் கட்சி மாதிரி இன்னொரு சைடு நியாயத்தை கேட்க வேண்டாமா? அவர் லேட்டாக வந்தது தான் காரணம். எல்லாரும் சேர்ந்து சொன்னால் என்ன அர்த்தம்? அவன் மேலே என்ன தப்பு நியாயம்னு அவனையும் விசாரிச்சான்னு தெரியும் அப்படின்ட்டார் கிருஷ்ணபகவான். சரி வா கர்ணனுக்கு போய் கேட்போம் அப்படின்னாரு. என்ன கர்ணா, உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன் நேற்று? மலையை உடைச்சி எல்லாருக்கும் கொடுறான்னு சொல்லிட்டு போனேன், இனி ஏன் மலையை உடைக்கவே இல்லை அப்படின்னு. அது ஏன் மலையாக இருந்தாலும் நான் உடைச்சி கொடுப்பேன்ட்டான். என்னடா சொல்கிற நீ, மலையை ரெண்டு பேருக்கும் தானே கொடுத்தான். ஆமாம், கொடுத்துட்டு போனேன், தர்மம் செய்ய சொல்லி சொன்னேன். நீ போனதுக்கு பிறகு ஒருத்தன் தான், ஐயா ரொம்ப வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது, துன்பமாக இருக்குது, துயரமாக இருக்குது, எல்லாம் ஒன்று தான் துன்பம் துயரம். நாலஞ்சு பிள்ளைங்க இருக்குது, பொண்ணை கட்டி கொடுக்கணும், பயலுக்கு வேலைக்கு வாங்கணும், என்ன பண்ணுன்னு தெரியல, சொத்துக்கே வழி இல்லை, ஏதாச்சும் உதவி செய்யுங்கண்ணா. அவ்வளோ கஷ்டப்படுறியானா? ஆமாண்ணா, இந்த மலை தங்க மலை உன்னோட தான் நீ வச்சுக்கிடான்ட்டாங்க. இப்போ அவனோட மலையாக போச்சு, அதை உடச்சி எப்படி நான் மற்றவனுக்கு கொடுக்க முடியும்ட்டான். இதுதான் தர்மம் செய்கிறதுக்கு உள்ள வித்தியாசம். கர்ண திரும்பி இவங்களை பார்த்தாரு, எல்லாம் தொங்க போட்டாங்க அவன் மூஞ்ச. தர்மம் செய்ய மனம்தான் வேண்டும். பல கோடி ரூபா வச்சுக்கிட்டு ஒருத்தன் நான் அஞ்சு லட்ச ரூபா கோயிலுக்கு டொனேஷன் கொடுத்தேன், இலவசமாக ஆயிரம் பேருக்கு சோறு போட்டேன், பஸ் ஸ்டாண்டு கட்டி விட்டேன். நீ பல கோடி ரூபாய்க்கு சொந்த ஒரு கோடி ரூபா சில தர்மம் பண்ணுறதுல பெரிய விஷயம் இல்லை. புரியுதா இல்லையா? இதே பைபிள்லையும் ஒரு கதை இருக்கும். ஒரு பாதிரியார் மீட்டிங் நடத்துகிறார். அன்னை தெரசா மாதிரி எல்லாருக்கும் இலவசமாக சோறு போடணும், நிதி உதவி பத்தலை, யாராச்சும் எல்லாம் டொனேஷன் கொடுக்க. மிகப்பெரிய ஆள் அந்த ஊரில் பாதிரியார் கேட்குறார். அந்த ஊரில் அவங்க எல்லாரும் கொண்டாந்து பணம் கொடுக்குறாங்க. அவன் வந்து தகுதிக்கு ஏற்ப பணம் கொடுத்துருக்கான். இதை கேட்ட ஒரு வயசான தொண்ணூறு வயது மூதாட்டி வருது அங்கேயே வந்து, அதுவும் சுருக்கு பயிலன்று எடுத்து கையில் உள்ள சில்லற காசு, அது அன்றாடம் வாழ பிச்சை எடுத்த காசு பூரா அதுகிட்ட கொடுத்து உண்டியலா எல்லாரும் தத்தாங்க. நீ என்ன பிச்சை எடுத்து கொண்டாந்து காசு? இது தர்மம் செய்யதானே, எனக்கு நாளைக்கு போனால் யாராச்சும் காசு கொடுப்பான், அதை வச்சு நான் பொழைச்சிக்குவேன், எனக்கு எதுக்கு இன்னைக்கு இந்த காசு அப்படின்னு சொல்லி தர்மம். அப்போது மிகப்பெரிய நன்கொடை தருபவர்களுக்கு ஒரு நல்ல சன்மானம் தரப்படும்னு ஒரு பாரியார் சொல்லியிருந்தார்.
அந்த சன்மானத்தை தூக்கி அந்த வயதான மூதாட்டிகிட்ட கொடுங்கடான்ட்டார். எல்லாரும் கேட்டாங்க, அது பிடிச்ச சில்லறை பிச்சை எடுத்த காசு ஒரு அஞ்சு ரூபா கூட தேராது, அதை போட்டுச்சு. ஒவ்வொருத்தன் ஆயிரம் ரெண்டாயிரம் லட்சக்கணக்கில் போட்டிருக்கான், அவனுக்கெல்லாம் அந்த பிரைஸ் கொடுக்காம என்ன விதத்தில் நியாயம்? தன்னிடம் இருக்கும் பொருளில் இப்போ ஒரு கோடி ரூபா சொத்து வச்சுருக்கேன், அதில் நான் ஒரு பத்து லட்ச ரூபா டொனேஷன் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அவன் வாழ்வதற்கே அடுத்த வேலைக்கு சோறு இல்லை, அவன் தன்னிடம் உள்ள பொருளை பூரா ஒருத்தன் கொடுக்குறான்னா மனதிலே தர்மம் செய்ய பெரியவன் எவனோ அவன்தான் உயர்ந்த தர்மசாலி. இந்த மகாபாரதம் சொல்றது, மற்ற பைபிள் கதை, திருக்குரான் போன்ற நூல்களிலும் உண்டு இந்த மாதிரி கதைகள்லாம். இதுதான் ஒரு தர்மம் என்ன செய்ய வேண்டும். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க. ஔவையார் அறம் செய்ய விரும்புன்னுச்சு. முதல்ல அறம் செய்யணும்னு சொல்லலை, முதல்ல நம்ம மற்றவனுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் வேணும் மனசுக்கு. அந்த மனம் பிறகு வார்த்தையால் வரும், பிறகு செயலாக மாறும். தர்மம் செய்ய ஏன்டா அப்படி தர்மம் செய்யணும், தர்மம் செய்யணும், தர்மம் செய்யணும்? அறத்தை பற்றிய நூல் தான் திருக்குறள். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பாலை முதல்ல வச்சார். ஏன் அறத்துப்பாலை முதல்ல வச்சார்? அறம் இன்மை பயனை தரும், மறுமை பயனை தரும், வீடு பயனை தரும். இன்மை பயன்னா தர்மம் செய்யறதுனால இந்த ஜென்மத்தில் உனக்கு எந்த வித துன்பமும் இருக்காது. உடனே என்ன சார் நிறைய தர்மம் செய்ய ஏழையாக இருக்கான். ஏழையாக இருப்பது குற்றம் அல்ல, வியாதியோடு இருப்பது தான் குற்றம். புரியுங்களா? அதாவது துன்பம், பிணி, நோய் என்று ஒன்று இருக்கிறது. நோய் என்ற வரும் போகும், மருந்து சாப்பிட்டா போயிடும். புரியுங்களா? வயிற்று வலிக்குது, மருந்து சாப்பிட்டா போயிடும். இதுக்கு பேர் நோய், வந்துட்டு போயிடும். பிணி என்பது நம்மளோட பிணிந்திருக்கும், அது என்ன மருந்து சாப்பிட்டாலும் போகாது, சாவர வரைக்கும் இருக்கும். இதுக்கு பேர் பிணி. இந்த தர்மம் செய்கிறதுனால் பிணி இருக்காது. புரியுங்களா? துயரம் வரும், ஜுரம் அடிக்கும், மாத்திரை சாப்பிட்டா ஆஸ்பத்திரி போட்டால் சரியாக போகும். நம்ம எப்போதும் பிணித்திருக்கிறார் பிணித்திருக்காது. அதுதான் இன்மை பயன். அறம் எதற்கு தர்மம் செய்வதுனா இன்மை பயனில் செழுமை வாழ வைக்கும் ஒன்று. அடுத்தது மறுமை பயன். அடுத்த பிறப்பில் நீ செய்கிற தர்மம் அடுத்த பிறப்புலையும் உன்னை கோடி சொன்னால் பிறக்க வைக்கும், நல்ல வழி துன்பம் இல்லாமல் வாழ வைக்கும். புரியுங்களா? அந்த அடுத்த பிறப்பிலே நாம் செய்கிற தர்மத்திற்கு ஏற்ப பலன் கிடைக்கும். அந்த தர்மத்தின் படி வாழும்போது வே வேள்விகள் யாகங்கள் செய்ய வேண்டும். அந்த மாதிரி செஞ்சால் ஆனால் வீடு பேர் கிடைக்கும். வீடு பேர் என்பது முக்தி அடைதல், இறைவனை அடைதல், இறைவனோடு கலத்தல். படுவது பாடு, சுடுவது சூடு, கெடுவது கேடு, விடுவது வீடு. எல்லா துன்பத்தையும் எவன் ஒருவன் விடுகிறானோ அவனுக்கு வீடு பெயர் கிடைக்கும்.
இப்போ தண்ணி அடிக்கிறத நிப்பாட்டினான்னா நூற்றம்பது ரூபா மிச்சம், புரியுங்களா? தம் அடிக்கிறத நிப்பாட்டினா ஒரு நாளைக்கு நூறுரூவா மிச்சம். இப்போ விட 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 இன்பம் தான், எல்லா பற்றுகளையும் விடுவது. அதனால தான் யான் எனது என்ற பற்றை விடுகிறவன் தான் இறைவனடி சேர்வான். எனவே அறத்தை முதலில் வள்ளுவர் வைத்ததற்கு தர்மத்தை எதற்காக செய்ய வேண்டும் என்றால் மூன்று விதமான பயன் கிடைக்கும் நமக்கு. ஒருத்தன்ட்ட ஆயிரம் ரூபா வேணுமா, ஐநூறுரூவா வேணுமா, நூறுரூவா வேணுமானா என்ன சொல்லுவான்? ஆயிரம் ரூபா வேணும் தான் நினைப்பான். இப்போ மூன்று வித பயன்களை தருவதால் முதலில் அறத்துப்பால். பொருள் பால் ரெண்டு பலன் தான் தரும். இன்மை பயன், மறுமை பயன் தரும். இந்த ஜென்மத்தில் பயன் கிடைக்கும், அடுத்த ஜென்மத்தில் பயன் கிடைக்கும். எப்படி அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கும் பொருட்பால்? அந்த பொருள்களை வேள்விகள் யாகங்கள் எல்லாம் செஞ்சோம்னா, யாகங்கள் எதற்காக செய்வது என்றால் மனிதன் வாழ்வதற்கு என்ன வேண்டும்? பஞ்சபூதங்கள் வேண்டும். பஞ்சபூதங்கள் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இது அத்தனையும் இருந்தால்தான் மனிதன் உயிர் வாழ முடியும். இந்த அத்தனையும் யாரோ ஒருவன் படைத்திருக்கிறான். அந்த படைத்தவனுக்கு நாம் எப்படி நேரடியாக உதவி செய்வது? அதுக்கு தான் வேள்விகள், யாகங்கள். வேள்விகள் தீயில போட்டு கொளுத்து தொட்டு அதை நிவர்த்தியாக இறைவனுக்கு நாம் செய்கிறோம், புரியுங்களா? அந்த மாதிரி செய்தால் பொருள்பாலில் இன்மை பயன், மறுமை பயன் கிடைக்கும். ரெண்டு பயன் கிடைக்கும், புரியுங்களா? இன்பம் மூன்றாவதாக அறம், பொருள், இன்பம் பிரிச்சார் வள்ளுவர். இன்பம் எதற்காக? அது இன்பம்னா உடனே காமம், sex ன்னு நினைக்கக்கூடாது. எந்த பொருள் மேல் பற்று வைத்தாலும் அதற்கு காமம்தான், இன்பம்தான். அது இன்மை பிற இன்பை பயனை மட்டுமே அளிக்கும். இந்த ஜென்மத்தில் பயன் கிடைக்கும். நிறையா சம்பாதிச்சிருக்கிற, தான் மட்டுமே நல்லா வாழணும், சந்தோஷமாக வாழணும், யாருக்கும் உதவி செய்யக்கூடாதுன்னு நினச்சின்னா இந்த ஜென்மத்தில் நீ நல்லா வாழ்வ, மறுபிறப்பில் வாழ முடியாது. ஊழில் பெரியது யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்தரும். அடுத்த பிறப்பில் நான் எப்படியே சம்பாதிக்கிறேன் நினைச்சா முடியாது. நீ செய்த ஊழ்வினை உனக்கு முன்னாடி வந்து நிற்கும். நான் என்னத்தான், அதாவது ஒரு பழமொழியே இருக்குது, உருண்டு பரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஏன்? நம்முடைய கர்மவினை நாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் இப்பொழுது வாழ்கிறோம். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.